புத்தக கடைக எல்லா ஊர்லேயும் இருக்குது. ஆனால் இலக்கிய புத்தகங்கள் இருக்குமான்னா அது ரொம்ப அபூர்வம். அப்படியே இருந்தாலும் நகரப்பகுதியில் இருக்கும், இல்லைன்னா மாவட்ட தலைநகரங்களில் இருக்கும். நாம் ஒரு பெரிய எழுத்தாளர் புத்தகத்தை வாங்கணும்னா கூட நகரத்தை நோக்கித்தான் நாம் போக வேண்டியிருக்கும். தென்காசி மாவட்டத்தை பொறுத்தவரை முழுக்க முழுக்க இலக்கிய புத்தகங்கள் வாங்கணும்னா ஒரே ஒரு கடை தான் இருக்குது. அதுவும் நம்ம சங்கரன்கோவிலில் தான் இருக்குது. சங்கரன்கோவில் திருவள்ளுவர் சாலையில், அதாவது கீதாலயா தேட்டருக்கு எதிரே உள்ள சங்கரனையா புத்தக கடையில் தான் இலக்கிய புத்தகங்கள் நிறைய இருக்குது. இலக்கிய புத்தகங்களுக்காகவே தொடங்கப்பட்ட கடை இது. நூற்றாண்டு கண்ட எழுத்தாளர்கள் தொடங்கி இன்னைக்கு மறைந்த கவிஞர் நாவண்ணா முத்துக்குமார், கவிஞர்கள் யுகபாரதி, வெண்ணிலா, சுகிரதராணி போன்ற பல கவிஞர்களுடைய நூல்கள், உள்ளூர் எழுத்தாளர்கள், கவிஞர்களின் நூல்கள் என பல பேருடைய இலக்கிய புத்தகங்கள் இங்கே நிறைய இருக்குது. அரசியல் தலைவர்களுடைய வரலாற்று நூல்கள், வணிக நிறுவன ஆளுமைகளின் நூல்கள், சமய இலக்கியங்கள், ஐயாயிரம் ஆண்டு வரலாறு பேசும் தமிழ் மொழியின் எந்த புத்தகங்களை கேட்டாலும் ரெண்டே நாளில் அவங்களே வாங்கி தந்துடுவாங்க. குழந்தைகளுக்கான புத்தகங்களும் நிறைய இருக்குது. இன்னொரு வித்தியாசம் பார்த்தீங்கன்னா, நகைச்சீட்டு மாதிரி புத்தகச்சீட்டு நடத்துகிறாங்க. மாதம் நூறு ரூபா கட்டி வந்தால் போதும், பன்னிரெண்டு மாதத்தில் ஆயிரத்தி இரநூறுவா வந்துடும். ஆனால் நீங்கள் ஆயிரத்தி ஐநூறு ரூபாய்க்கு புத்தகங்களை வாங்கிக்கலாம். பணம் கட்டிக்கிட்டு இருக்கும்போது உங்களுக்கு ஒரு புத்தகம் பிடிச்சிருக்குன்னா அதையும் நீங்கள் உடனே வாங்கிக்கலாம். புதுசாக நீங்கள் நூலகம் தொடங்க போகிறீங்களா, அதுக்கும் நீங்கள் எதிர்பார்க்காத விலையில் யாரும் தர முடியாத ஆச்சரியமூட்டும் தள்ளுபடி விலையில் புத்தகத்தை வாங்கிக்கலாம். இலக்கிய புத்தகத்தை விற்கிறதோடு மட்டுமல்லாமல் சங்கரனையா புத்தக கடையிலிருந்து அரண் வாசகர் வட்டம்னு ஆரம்பிச்சிருக்காங்க. அதில் உறுப்பினராக இருக்கவங்களுக்கும் தள்ளுபடி விலையில் புத்தகம் கொடுக்குறாங்க. யாதுமாகி அப்படிங்கிற சிறுவர் வாசகர் வட்டம் வச்சு அதை தொடர்ந்து நடத்திக்கிட்டு இருக்காங்க. அதில் சேர்ற குழந்தைகளுக்கும் இலவசமாக புத்தகங்களை கொடுக்குறாங்க.
மனிதன் குழந்தையா இருக்கும்போது பேசுறதுக்கு முன்னால பாட ஆரம்பிச்சிடறான், எழுத தொடங்குவதற்கு முன்னாலே ஓவியம் வரைய ஆரம்பிச்சிடறான், நடக்க தெரியறதுக்கு முன்னாலே ஆட தெரியுது. மனித உயிர்களுடைய அடிப்படையே கலை தான். இந்த கலையை நமக்கு போதிக்கிறது எதுன்னா புத்தகங்கள் தான். பன்னெண்டு வயசுல அபிமன்யு ஒரு புத்தகம் எழுதுறான், பத்து வயசுல சங்கம் புலா ஒரு கவிதை புத்தகமே எழுதுறான். புத்தகமும் நண்பர்களும் அரிதாக இருக்குன்னு சொல்லுவாங்க. அந்த அரிதான புத்தகத்தை கூட அடுத்த நாளே நமக்கு அறிமுகம் பண்ணக்கூடிய ஒரே இடம் எதுன்னா சங்கரன் ஐயா புத்தக கடை தான். ஒரு காலத்துல ஐயா தோப்பாவினுடைய அறியப்படாத தமிழகம் புத்தகம் வரும்போது ஒரு புத்தகம் தான் கிடைச்சது. நாங்க பத்து நண்பர்கள் படிக்கணும், அதை ஜெராக்ஸ் எடுத்து படிச்சோம். போட்டித் தேர்வுக்கு புத்தகம் வாங்கணும்னு வச்சுக்கோங்க, படிக்கிற மாணவர்கள் கல்லூரி மாணவர்கள்லாம் ஒண்ணு திருநெல்வேலி போகணும், இல்லைன்னா மதுரைக்கு போகணும். தொலை தூரத்துக்கு தேடி பிடிச்சா ஒன்னோ ரெண்டோ தான் கிடைக்கும். எல்லாருக்கும் சாத்தியப்படலை. சங்கரன்கோவில் சாத்தியப்பட்டிருக்கு. உதாரணத்துக்கு ஏழாவது இங்கு ஒரு பழம்பெரும் நூல் கிடைக்காம அலைஞ்சேன். சங்கரன்கோவில் லைப்ரரியில் எடுத்து நாங்கள் நண்பர்கள் ஜெராக்ஸ் எடுத்து தான் படித்தோம். ஐயா தோப்பா மீனாட்சி சுந்தரம் நான் எழுதிய தமிழ் மொழி வரலாறு புத்தகம் கிடைக்கல. கனமான புத்தகம், மிகப்பெரிய செய்தி சொல்லக்கூடாது. அது லைப்ரரியெல்லாம் உங்களுக்கு இல்லைன்னு மதுரையில தேடி அலைந்தோம். ஆனா எல்லாமே இன்னைக்கு சங்கரன்கோயில சாத்தியப்படுது. உரிய கழிவும் கொடுக்குறாங்க. பத்து முப்பது சதவீதத்திலிருந்து பதினஞ்சு சதவீதம் வரைக்கும். சங்கரன் ஐயா புத்தக கடை தான் சங்கரன்கோவிலுக்கு எல்லாத்தையும் சாத்தியப்படுத்தி இருக்கு. இது ஒரு ஆச்சரியமான நிஜமா நிதர்சனமான நிஜம்.
புத்தகம் ஒரு மனிதனை மட்டுமல்ல, ஒரு குடும்பத்தை மட்டுமல்ல, ஒரு சமூகத்தையே மாற்றும். மாற்றம் மட்டுமே மாறாதது. மாற்றத்திற்கான முதல் விதையை தூவியிருக்கும் சங்கரனையா புத்தக கடைக்கு ஒரு எட்டு போய் பார்த்துட்டு வாங்க.